வணக்கம், 7WINSTAR technology. இப்போ பார்க்குற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோன் டெட் ஃபால்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னா ஆம்பியரை செக் பண்ணி பார்க்கணும். அப்போ நம்ம மெயினாக வந்து நம்ம பார்க்குற விஷயங்கள் ஆம்பியர்ன்றது விஷயம் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, பழைய மாடல் கான்செப்டில் வந்து நம்ம மல்டிமீட்டர் வச்சு ஃபாலோ பண்ணி ஓரளவுக்கு கெஸ் பண்ணிடலாம். ஆனால் இப்போ ஒரு மாடல் வந்து பார்த்திங்கன்னா சர்க்யூட் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால மெயினாக ஆம்பியர் ஃபங்க்ஷன் பண்ணுறதை வச்சு நம்ம வந்து அந்த செக்ஷன் வேலை செய்தா இல்லையான்றது தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் ஃபஸ்ட்டு மெயினாக வந்து யூஎஸ்பி போர்ட்டை வச்சு நம்ம ஆம்பியர் செக் பண்ணும்போது ரீடிங் ஏதாவது எடுக்கான்னு பார்க்குறோம், எந்த ரீடிங்குமே எடுக்கலை. அப்போ அந்த சர்க்யூட் சரியாக வேலை செய்யலை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ சர்க்யூட் லைன் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி எங்கே முடியுதுன்ற விஷயம் தெரியணும், எதனால் ஆம்பியர் எடுக்குன்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, நெக்ஸ்ட் வந்து சர்க்யூட் மெயினாக வந்து சார்ஜிங் சர்க்யூட் வழியாக ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய டயக்ராம் இருக்கும். அதே மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி கனெக்ட்லேயும் தனி சர்க்யூட் ஃபங்க்ஷன் ஆகும். அப்போ ரெண்டு சர்க்யூட் லைன்லேயும் வரக்கூடிய ஆம்பியர் ரீடிங்கை மெயினாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை வச்சு நம்ம வந்து ஷார்ட் சர்க்யூட் இருக்கா இல்லையா, லைன் ஓப்பன் ஆகிருக்கா இல்லையா, இல்லை வேறு ஏதாவது லீக்கேஜோ அது நார்மல் ஷார்ட் இருக்கான்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போது இந்த ஃபோனை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ரீடிங் செக் பண்ணும்போது ஆனா பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கை எடுத்துகிட்டா சில டைம் ஜீரோ ஆயிரும். இந்த மாதிரி டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆனா பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் இருக்கேன், ரீடிங் எடுத்துகிட்டு ஆட்டோமேட்டிக்காக நம்ம கை எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா அது ஜீரோ ஆயிடுது. அப்போ இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம மற்ற சர்க்யூட்டில் ஷார்ட் இருக்கான்ற விஷயத்த நம்ம தேடி பார்க்கணும். அப்போது ஒவ்வொரு ரீடிங்கை வச்சும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஆனால் மெயினாக நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும் மல்டிமீட்டரை வச்சு தான் முழுமையாக நம்ம ட்ரேஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணணும். மல்டிமீட்டரில் சர்க்யூட்டோட வேல்யூ எந்த மாதிரி வேல்யூ இருக்கும் பாருங்க. ஒரு இடத்துல ஷார்ட்ன்ற விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ண ஒரு ரெண்டு வந்து கிரவுண்டோட கனெக்ட் ஆகிருக்கு, 0 1ன்னு வருது. இன்னொரு இடத்துல எண்டில் அதே ஸ்பேரில் இன்னொரு எண்டில் வைக்கும்போது 1.9 ஓம்ஸ் காட்டுது. அப்போ இந்த மாதிரி இடம் இந்த மாதிரி வேல்யூ கம்மியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எந்த சர்க்யூட்டில் பிரச்சனை இருக்குன்ற விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணணும். இது எதுக்குரிய சர்க்யூட்டு? இப்போ உதாரணத்துக்கு இந்த மாடல் வந்து ஏபிடி சர்க்யூட்டு, அது 4G supply தரக்கூடிய ஐசி. அந்த இடத்துல வரக்கூடிய கெப்பாசிட்டி லைன் ப்ளஸ் காயிலோட கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல அந்த கெப்பாசிட்டி லைன் வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆகிருக்கு. அப்போ இது என்ன சர்க்யூட்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த லைனில் இருக்கக்கூடிய அந்த காயிலை நான் வந்து ரிமூவ் பண்ணுறேன். அப்போ சர்க்யூட்டை ஃபாலோ பண்ணாமல் கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணக்கூடாது. சர்க்யூட் மெத்தடில் எந்த ட்ராக் எங்கேருந்து போயிட்டுருக்கு, அது என்னென்ன பொருள்லாம் ஷார்ட் ஆகும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கணும். அதேமாதிரி காயிலையும் பிரச்சனை வரும். எல்லாருமே கெப்பாசிட்டி ஷார்ட்டுன்ற விஷயம் வரும்போது எல்லாருமே கெப்பாசிட்டி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. காயிலையும் கண்டிப்பாக ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த சர்க்யூட் படி பார்த்தீங்கன்னா அந்த காயிலில் பிரச்சனை இருக்குன்ற விஷயத்த நான் கன்ஃபார்ம் பண்ணேன். அப்போ அந்த காயில் எப்படி செக் பண்ணணும், அது லீக்கேஜ் ஆயிடுச்சுன்னா எப்படி ரியாக்ட் பண்ணணும். நார்மலாக வந்து காயிலை செக் பண்ணும்போது கண்டிப்பாக பீப்ஸ் அடிக்கணும், ஓம்ஸ் காட்டணும், அதோட அளவு காமிக்கணும். ஆனால் இந்த அளவு வேல்யூ வித்தியாசப்படவும் காமிக்கும், அது டிஃப்ரெண்ட்டான வேல்யூ காமிக்கும். இந்த மாதிரி நார்மலாக வரக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கான்செப்ட் நார்மல் ஷார்ட்டுன்ற கான்செப்ட் சொல்லுவோம் நம்ம. இந்த மாதிரி வந்து வரக்கூடிய விஷயத்தை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்பேருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம எல்லோரும் எதிர்பார்க்குறது கண்டிப்பாக கெப்பாசிட்டி மட்டும் தான் லீக்கேஜ் ஆகும், ஷார்ட் ஆகும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஐசி தான் ஷார்ட் ஆகும் அப்படின்ற விஷயத்த ஃபாலோ பண்ணியிருப்போம். கண்டிப்பாக மெயினாக நீங்கள் பார்க்குறது காயில்லையும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த கான்செப்ட் வீடியோ தரேன் உங்களுக்கு. இப்போது நம்ம அந்த இடத்துல வந்து வேறு காயில் நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். அப்போ அதில் வந்து பக் காயில் யூஸ் பண்ணுவோம், பூஸ்ட் காயில் யூஸ் பண்ணுமா, எந்த அளவு வேல்யூ அந்த காயில் யூஸ் பண்ணியிருப்பான்ற விஷயம் நம்ம சர்க்யூட்டை ஃபாலோ பண்ணி கன்ஃபார்ம் பண்ணணும்.
அப்போ நம்ம வந்து எல்லா ஸ்பேரையுமே செக் பண்ணி தெரியும் எந்த பொருள்லாம் ஓப்பன் ஆகும், எந்த பொருள் ஷார்ட் ஆகும், அப்போ எந்த மாதிரி இடங்களில் யூஸ் பண்ணால் அது வந்து நம்ம ப்ராப்ளம் இல்லைன்றது கன்ஃபார்ம் பண்ணுறது எப்படி. சில இடங்கள் வேல்யூ கம்மியாக தான் இருக்கும், அந்த இடத்துல வந்து பிரச்சனை இருக்கா இல்லையான்றது நம்ம சர்க்கியூட்டை ஃபாலோ பண்ணி தான் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். அதேமாதிரி அந்த டயக்ராம் டிசைன் பண்ண விஷயங்களை மெயினாக தெரிஞ்சுக்கணும். ஸ்பேர்ஸ் எந்த மாதிரி டைப்பில் ஃபிட் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ வந்து அந்த காயில் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். இந்த ஃபால்ட்டான காயில் ப்ளஸ் நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய வேறு போர்ட்லேருந்து எடுத்த காயில் நம்ம வந்து உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். அப்போ அந்த காயிலில் வந்து கம்ப்ளைண்ட் இருக்குன்ற விஷயத்த நம்ம வந்து மெயினாக வந்து இந்த மாதிரி இடங்களில் கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஒரு சில இடங்கள் இந்த மாதிரி காயிலோட தன்மை மாறும். அப்போ அது எப்படி மாறும்னா, அது ஹீட் அதிகமான சர்க்கியூட்டில் ஹீட் ஆகி ஷார்ட் ஆகிடுச்சுன்னா அந்த ஷார்ட் சர்க்கியூட்னால காயிலோட தன்மை இழந்துடும், இல்லை காயிலோட அளவு ரொம்ப கூட ஆரம்பிச்சிடும், இல்லை வேல்யூ குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த காயில் வந்து அதோட தன்மை இழந்தனால தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் மாதிரி காமிச்சிருக்கு. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஓம்ஸ் கம்மியான ஓம்ஸ் காட்டுச்சு. இப்போ நான் வேறு காயிலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி வேல்யூ வருது, அந்த கெப்பாசிட்டி லைனில் வந்து ஷார்ட் காமிக்குதா இல்லையான்றது கன்ஃபார்ம் பண்ணிடுவோம் நம்ம. அப்போது எல்லோரும் இப்போ எதிர்பார்க்குறது பெரும்பாலும் எல்லோரும் சொல்கிற ஒரே விஷயம் கெப்பாசிட்டி தான் ஷார்ட் ஆகுன்ற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக காயிலே மிஸ்டேக் ஆகும், அது கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த காயிலை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பாயிண்டில் எந்த மாதிரி வேல்யூ வருதுன்ற விஷயத்தை பார்த்தாலே உங்களுக்கு இந்த விஷயம் புரிய ஆரம்பிக்கும். அப்போ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு network section எடுத்துட்டிங்கன்னா அந்த இடத்துலையும் காயில் யூஸ் பண்ணியிருப்பாங்க, பவர் சப்ளை செக்ஷன்லேயும் யூஸ் பண்ணியிருப்பாங்க, சார்ஜிங் செக்ஷன்லேயும் யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதேமாதிரி சிக்னல் பாஸ் பண்ணக்கூடிய லைன்லையும் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ அந்த ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த காயிலோட தன்மை வித்தியாசப்படும். அந்த காயிலோட சுற்று எண்ணிக்கையை தகுந்த மாதிரி தான் அது வேலை செய்யும். அதுக்கு தகுந்த மாதிரி அது வேல்யூவை கொடுக்கும்னு சொல்ல வரேன். சில இடங்கள் வந்து அதிகமான ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஹீட்டுக்கு தகுந்த மாதிரி வேல்யூ மாறும். இங்கே பாருங்கள், இந்த பாயிண்டில் ஏற்கனவே பீப் சவுண்ட் அடிச்சிச்சு. இப்போ பாருங்கள் ஓம்ஸ் காமிக்க ஆரம்பிச்சிருச்சு, வேல்யூ காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த இடத்துல ஷார்ட் இல்லை. அப்போ கன்ஃபார்மாக இந்த இடத்துல போய் நம்ம வந்து ஷார்ட் கிளியர் கொடுத்தாலும் ரியாக்ட் ஆகாது. இதனால் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இப்போ வர மாடல் அதிகமாக நடக்குது. அப்போ காயிலையும் நீங்கள் செக் பண்ணி ஆகணும். இப்போ நான் உங்களுக்கு ரீடிங் செக் பண்ணி காட்டுறேன். அதாவது நம்ம யூஎஸ்பி போர்டில் முதல் நம்மளுக்கு சார்ஜ் போட்டு செக் பண்ணும்போது எந்த ரீடிங்குமே எடுக்கலை உங்களுக்கு. ஏன்னால் சர்க்கியூட்டில் ஷார்ட் இருந்தனால நம்மளுக்கு எந்த ரீடிங்குமே எடுக்கலை. அதாவது இந்த ஷார்ட்ற விஷயம் அப்படின்னா மைனூட்டான விஷயங்கள் நடக்கும். அந்த காயில்னால் அது தன்மை இழந்து அந்த இடத்துல அதுக்குரிய ஆம்பியரை ட்ரா பண்ணுற விஷயங்களை வந்து பண்ணாமல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் லைனில் ஷார்ட் இருக்கனால எந்த ரியாக்ட் பண்ணாமல் அந்த ஐசி வேலை செய்ய முடியாமல் இருந்தது அந்த சார்ஜிங் ஐசி. இப்போ நான் வந்து அதை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காயிலை சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த இடத்துல சார்ஜர் சர்க்கியூட்டான அதை பேட்டரி கனெக்ட் ஆகாமல் இருக்கும்போது 01ன்ற ரீடிங் எடுக்கும். அந்த ரீடிங் உங்களுக்கு எடுக்குது. 01 02 ரீடிங் எடுக்கும். ரீடிங் எடுத்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.